ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மன்னிக்கவும். இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்கிறது தான் பா பார்க்க போகிறோம். இது வந்து ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், வீடியோ இப்போ தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்கு போட போகிறேன். இந்த சூப்பரான வெஜிடபிள் ரைஸ் வந்து பொல பொலன்னு அழகாக வந்துருந்தது, டேஸ்டியாகவும் இருந்தது. அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி நம்ம சிம்பிளாக டேஸ்டியாக செய்கிறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து கேரட்டு ஒரு மூணு கேரட்டு, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, பீன்ஸு கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் பீன்ஸ் இதை அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். தாளிக்க தேவையான பொருள் புதினா மல்லி, தயிர், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட கொஞ்சமாக புதினா மல்லி தழையை சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்றதால. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். குக்கர் எடுத்துக்கிட்டு எப்போ போல் ரீஃபண்ட் ஆயில் அதை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அது கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். வெறுமனே நெய் சேர்த்துக்கிட்டா திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு இது காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயும் நெய்யும் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கிட்டு நமக்கு தாளிப்புக்கு தேவையான உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதை போட்டுங்க. நான் பட்டை, கிராம்பு, கடல் பாசி, அப்புறம் வந்து ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா ஒன்றே ஒன்று இதை எல்லாத்தையும் சே சேர்த்துக்கிறேன் ஒன்றாவே. வெஜ் ரைஸு வந்து நீ த நீங்கள் தக்காளி பழம் அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அந்த புதினாலாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பேஸ்ட்டும் சேர்த்து இது கூட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. இதில் வதக்கிறது தான் ரொம்ப முக்கியம். டக்குன்னு எடுத்து டக்குன்னு வதக்கிட்டு டக்குன்னுலாம் செஞ்சிட முடியாது. நான் உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி காட்டுறதால உங்களுக்கு டக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி இருக்கும். நல்லா வதக்கினது வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அங்கே பாருங்கள் நல்லா பிரிஞ்சிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புதினா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட புதினா ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. புதினா நல்லா சுருண்டு வரட்டும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு காரத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பிரியாணி மசாலா நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன். அதனால் காரத்தூள் கொஞ்சமாகவே சேர்த்துக்குங்க. இது கூட பிரியாணி மசாலா தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நீங்கள் வே கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது ஒரு ஒன்று ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க ஒன்று சேர. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது கூட தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க கடைசியாக.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த காய்கறி, தயிர் இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அரிசி எடுத்துருப்பீங்க இல்லையா, அது எந்த அளவு அரிசி சீக்கிரமாக வெந்துருமா வேகாதான்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு அரிசிக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் போடுற வந்து வீட்டுக்கு சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த அரிசி வச்சு தான் அந்த வெஜிடபிள் ரைஸ் ரெடி பண்ணுறேன். இந்த அரிசி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதனால் தண்ணி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த டைமில் அரிசியை வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். கழுவி வச்சுருந்த அரிசியை ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து நான் ஒன்றரை கிளாஸ் தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இந்த அரிசி வந்து தண்ணி அவ்வளோ இழுக்காது, சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ இந்த அரிசி போட்டுட்டு கொதி வரட்டும். அது வரைக்கும் நீங்கள் விசில் போடாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா நீங்கள் வந்து விசில் போட்டுருங்க. இப்போ இந்த அரிசிக்கு வந்து நான் ரெண்டே விசிலில் வெந்து வந்துடும். ஒரு சில அரிசிக்கு வந்து மூணு விசில் வர மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நான் விசில் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் அதை நான் இப்போ காட்ட மறந்துட்டேன். நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு விசில் போட்டுருங்க. இப்போ வந்து நான் ரெண்டு விசில் வச்சு முடிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து இதை உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பள பளன்னு சூப்பராக அழகாக வந்திருந்தது. குழைவாலாம் இல்லை, கரெக்டான ஸ்ட்ரக்சரில் அழகாக வந்திருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து சாப்பிட veg biryani தயாராகிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.